மொனராகலை பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் தனக்குத்தானே துப்பாக்கிச்சூடு நடத்தி உயிரிழந்த சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்கிறது. இந்த சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றதாகவும் மொனராகலை பகுதியைச் சேர்ந்த மதுர்கெட்டிய பகுதியில் வசிக்கக்கூடிய இருபத்தொரு வயதான அர்ஷன இந்திக்க பண்டாரா என்ற ஒரு இளைஞர் தான் இவ்வாறு உயிரிழந்திருப்பதாகவும் தெரிய வந்திருக்கிறது. குறித்த இளைஞருடைய தாய் மற்றும் தந்தை நேற்றைய தினம் போயா தினம் என்பதால் விகாரைக்கு சென்றிருந்ததாகவும் அவருடைய தாத்தா கடைக்கு சென்று திரும்பி வந்து பார்த்தபோது இந்த இளைஞர் தனக்கு தானே துப்பாக்கிச்சூடு நடத்தி உயிரிழந்திருந்ததை அவர் கண்டதாகவும் தெரிய வந்திருக்கிறது. குறித்த இளைஞர் தான் உயிரிழப்பதற்கு முன்பாக தனது தாய் மற்றும் தந்தைக்கு எழுதிய கடிதம் ஒன்று அவர்களுடைய வீட்டின் மேசையில் இருந்ததாக தெரிய வந்திருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் அந்த இளைஞனின் பணப்பையில் அவருடைய காதலியின் புகைப்படம் இருந்ததாகவும் தெரிய வந்திருக்கிறது. இதன் அடிப்படையில் விசாரணைகள் நடத்தப்பட்ட போது அந்த இளைஞருடைய காதலி நீண்ட நாளாக அவருடன் கதைக்காமல் இருந்ததன் காரணத்தால் ஏற்பட்ட மன அழுத்தத்தால் இவர் இவ்வாறு உயிர் மாய்த்து கொண்டிருப்பதாக தெரிய வந்திருக்கிறது. இந்த அடிப்படையில் போலீசார் ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறார்கள். அதாவது இந்த இளைஞன் தன்னைத்தானே மாய்த்துக் கொள்ளும் அளவிற்கு அவருக்கு எங்கிருந்து துப்பாக்கி கிடைத்தது என்பது தொடர்பில் தற்போது தீவிர விசாரணைகள் நடத்தப்படுவதாகவும் வீட்டில் இருக்கும் இளைஞர் மற்றும் யுவதிகள் தொடர்பாக மிகுந்த பாதுகாப்புடன் அவதானத்துடன் இருக்குமாறு பெற்றோருக்கு ஒரு அறிவுறுத்தலையும் விடுத்திருக்கிறார்கள்.